என்னத்த
வர வர இந்த இந்திரா போக்கே எனக்கு புரிய மாட்டேங்குது. கொஞ்ச நாளாவே மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்கா.
மந்திரவாதி வந்திருப்பான், மந்திரிச்சு விட்டுருப்பான்.
என்ன பத்மினி, எதுவும் பேசாம இருக்க? எனக்கு பயமா இருக்கு.
நான் இந்திராவை பத்தி எதை சொன்னாலும் உங்களுக்கு தான் தப்பா இருக்கே.
நீ என்கிட்ட சொல்லுமா.
வெளியே போகும்போது வேகமா போறா, ஆனா முகத்துல சந்தோஷமா இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியலையே.
ஒருவேளை வேற கம்பெனில வேலைக்கு ட்ரை பண்றாளோ?
இதெல்லாம் இந்திராவா சொன்னாதானே தெரியும்.
அம்மா.
ம், வா வா, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் வேலை வெட்டி இல்லைன்னா என்னை பத்தி தானே பேசுவீங்க?
ஏய், என்ன பேச்சு தப்பா இருக்கே? சாதாரணமா தானே பேசணும், அதுக்கே இப்படி பேசுற?
மனசுல பட்டதா சொன்னேன்.
நீ முன்ன மாதிரி இயல்பா இல்லைன்னு அத்தை ஃபீல் பண்றாங்க. உன்னை பெத்தம்மா வருத்தப்பட்டு என்கிட்ட கேக்குறாங்க, பதில நீயே சொல்லு.
எங்க அம்மா தானே கேட்டாங்க, நானே சொல்லிக்கிறேன்.
உன் பேச்சே சரியில்லை இந்திரா, சட்டு சட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசுற. எனக்கு இதெல்லாம் சரியா படல.
அப்ப நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிடட்டுமா?
கிளம்பு, உன்னை யார் இங்க புடிச்சு நிறுத்தி வச்சிருக்கா?
மாமியார் வீட்டுக்கா? அங்கதான் மாமியாரே இல்லையே.
ஏ மாமியார் எங்க?
மாமியாரை பத்தி மருமக கிட்ட தானே கேட்கணும்.
இந்திரா, உன் மாமியார் எங்க போயிருக்காங்க?
இப்ப அதுவா முக்கியம்? நான் அதை விட முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன்.
என்ன, உன் புருஷன் வரப்போறாரா?
ஐயோ அதெல்லாம் இல்லம்மா.
சரி, எதுக்கு வளவலன்னு பேசிக்கிட்டு என்ன விஷயம்னு நீயே சொல்லு.
என் தாலி செயினை அறுத்துட்டு போயிட்டாங்க.
என்னது, தாலி செயினை அறுத்துட்டாங்களா?
நான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அறுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
ஐயோ,
இது நம்புற மாதிரி இல்லையே.
ஏன் கழுத்து அறுத்தாதான் நம்புவியா?
ரோட்ல உன்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க நடந்து போகும்போது அதை எப்படி ஓன் தாலியை மட்டும் குறி வச்சு அறுத்துட்டு போவாங்க?
கிஷோர் தாலிய புடுங்கிட்டு போனதை பாத்திருப்பாளோ?
என்னடி பட்டை மரம் மாதிரி நிக்கிற? தாலி பறி போன எவ்வளவு பெரிய அபசகுணம் தெரியுமா?
திருடன் பறிச்சுட்டு போனதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியா?
அண்ணங்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் தரலான்னு வந்துட்டேன்.
பணத்தோட பொருளோட அருமை உனக்கு தெரியல. 6 பவுன் தாலி கொடிய பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறியடி.
ஆமா, நான் என்னமோ கழுத்தை நீட்டி பறிச்சுட்டு போகணும்னு சொன்ன மாதிரி பேசுற.
யார் கண்டா செஞ்சாலும் செஞ்சிருப்ப.
இந்திரா, உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எந்த ஏரியால நடந்துச்சுன்னு விவரமா சொல்லு.
ஐயோ, வசமா மாட்டிக்க போறமே, இப்ப என்ன பண்றது?
என்ன இவ்ளோ யோசனை? பத்மினி, நீ போய் ஃபோன் பண்ண அவனுக்கு.
ம்
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் தங்கச்சி செயினையே அறுத்துட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சா அது அண்ணனுக்கு தானே அசிங்கம்.
அத பத்தி நீ கவலைப்படாத. பத்மினி, ஃபோன் பண்ணுமா.
ம்.
என்னமாச்சு?
ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அத்தை.
பாடா.
கடவுளே, அபசகுன மாதிரி தெரியுதே. மாப்பிள்ளை பேர்ல சாயங்காலம் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும்.
ஏன் அத்தை அப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இந்திரா, உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ண.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா.
ஏண்டி ஃபோன் பண்ணி விசாரிக்கணும்னா கூட உன் கௌரவம் குறைஞ்சிருமா? உன்ன உன் புருஷன்கிட்ட தானே பேச சொல்றேன்.
நான் ஃபோன் பண்ணாலே அவர் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு.
சும்மா பேசிட்டு இருக்காம போனை பண்ணு. என்ன ரிங் போகுதுல்ல?
ஆ ஆ போகுது போகுது.
ஆ மாப்பிள,
இன்னொரு மந்திரவாதியும் வந்துட்டானா?
ஐயோ மாப்பிள, என்ன இதெல்லாம்? வந்ததும் வராதுமா இவளை ஏன் அடிக்கிறீங்க?
பொண்ணா பெத்து வச்சிருக்கீங்க.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன். இவ பண்ணது ஏதாவது தப்பு இருந்தா நானே 4 சாத்து சாத்துறேன்.
எங்க அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்து விட்டு வந்திருக்கா.
ஐயோ
சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வந்திருக்கா. வாடகைக்கு இருக்கிறவங்க என்னை வெளில போடான்னு சொல்லிட்டாங்க.
இந்திரா, உன் மாமியார ஹோம்ல சேர்த்திருக்கியா?
ஜாதகப்படி நானும் என் மாமியாரும் ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருக்கணுமா?
அப்படின்னா நீ ஆசிரமத்துக்கு போக வேண்டியதானே? எங்க அம்மாவை ஏன்டி அந்த இடத்துக்கு அனுப்பி வச்ச?
வீட்டையும் வாஸ்துப்படி மாத்தணும், இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு வேற ஒருத்தவங்க இருக்கலாம்னு சொன்னாங்க. அதான் வாடகைக்கு விட்டுட்டேன்.
அடி பாவி, எவ்வளவு பெரிய கேவலமான வேலையை செஞ்சிருக்க.
லண்டன்ல இருந்து எத்தனை தடவை போன் பண்ணிருப்பேன், ஏன் போன் அட்டன் பண்ணல?
ஃபோன் பண்ணீங்களா? எனக்கு ஃபோன் எதுவும் வரவே இல்லையே.
அப்படியே கழுத்தை வச்சு கொன்னுடுவேன் பாரு.
ஐயோ மாப்பிள வேண்டாம், முதல்ல கிளம்புங்க. உங்க அம்மாவை போய் கூட்டிட்டு வந்துடலாம்.
நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவங்க வரவே முடியாதுன்ட்டாங்க.
இவ பண்ண பாவத்துக்கு நான் வேணா அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துடுறேன் மாப்பிள.
கூட்டிட்டு வந்து அவங்க எங்க இருப்பாங்க? எங்க பிளாட்பாரத்துலயா?
நம்ம வீட்டுல இருக்கட்டும் மாப்பிள.
தேவையில்லை, சம்மந்தி வீட்டுல இருக்கிறத அவங்க ஒண்ணும் விரும்ப மாட்டாங்க.
இந்திராவையும் கூட்டிட்டு போங்கத்த.
உனக்கு 2 நாள் தான் டைம். என் வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்க காலி பண்ணியே ஆகணும். இல்லனா நான் கட்டின தாலிய நானே கழட்டி எடுத்துட்டு போயிடுவேன்.
ஐயோ மாப்பிள, அந்த மாதிரி தான் இப்ப நடந்து போயிடுச்சு.
என்ன வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டானா என்ன?
அவ தாலி அறுத்துட்டு போயிட்டாங்களாம்.
ஏ இந்திரா, எப்படி நடந்தது?
நீங்க வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி
என்ன மார்வாடு கடையில கொண்டு போய் நகையை அடகு வச்சுட்டு ஆட்டம் காட்டிட்டு இருப்பா?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஏ பேசாத, எத்தனை தடவை போன் பண்ணிருப்பேன், இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் எங்க அம்மாவை பத்தி நீங்களாச்சும் விசாரிச்சீங்களா?
விசாரிச்ச மாப்பிள, வீட்டுலதான் இருக்கிறதா சொன்னா.
உங்ககிட்டயும் நல்லா ஏமாத்திருக்கா. பெத்த தாயும் கட்டின புருஷனையும் ஏமாத்தி என்ன சாதிக்க போறா அவ?
மாப்பிள, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இல்லத்த, நான் இங்கெல்லாம் தங்க மாட்டேன். நான் என் வீட்டுக்கு தான் போறேன்.
மாப்பிள அவசரப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பாண்டியன் வந்துடட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம். நீங்க போய் முதல்ல ரெஸ்ட் எடுங்க, போங்க, உள்ள போங்க. நீ தாலி கொடி அடகு தாண்டி வச்சுட்டு வந்திருப்ப. இவ்ளோ பெரிய ஃப்ராடா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. இனிமே நீ என்னோட மகன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
உன் மாமியார் ஹோம்ல இருக்கிற விஷயத்த நான் அன்னைக்கு உன் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன்னா உன் யோகிதா அன்னைக்கே தெரிஞ்சு போயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வேணும் போல இருக்கு.
பேங்க்ல இருந்த பணமும் போயிடுச்சு. வாங்கின 2 இடத்துல அந்த கிஷோர் ஒரு இடத்த குறி வச்சுட்டான். இப்ப தாலி கொடியும் போயிடுச்சு. ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, அந்த கிஷோரை சாகடிச்சே ஆகணும். கிஷோர், உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
தாலி கட்டின புருஷன் ஃபோன் பண்ணி கூட எடுக்கலைன்னா இவளை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது?
எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு பாண்டியா. சம்மந்தி அம்மாவை ஆசிரமத்துல சேர்த்து என்னை தலகுனிய வச்சுட்டாப்பா.
ஹரி ரொம்ப வருத்தப்பட்டாருமா. வெளிநாட்டுல இருந்து ஃபோன் பண்ணும்போது பொண்டாட்டி எடுக்கலைன்னா இருக்காளா செத்துட்டாளா தான் நினைக்க தோணும்.
சரிங்க, உங்க நம்பர் அவர்கிட்ட இருக்கும்ல, உங்ககிட்ட பேசி விஷயத்த சொல்லிருக்கலாம்ல.
இப்படி ஒருத்திக்கு அண்ணனா இருக்காங்கிற டென்ஷனு என் மேலேயும் அவருக்கு இருக்கும்ல.
நமக்கே தெரியாம அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
பாண்டியா, நாளைக்கு நம்ம ஹோமுக்கு போய் சம்மந்தி அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்துடலாம்ப்பா.
அவங்க வரமாட்டாங்க அத்தை. ஹரியனனே போய் கூப்பிட்டு வராதவங்க நாம போய் கூப்பிட்டா மட்டும் வந்துருவாங்களா?
சொந்த வீட்டுல தங்க முடியல, என்ன பெத்த அம்மாவும் என் கூட இல்ல. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாவது பேங்க்ல இருக்கா?
அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்டா இருக்குங்க.
என்ன இன்வெஸ்ட்மெண்டா இருக்கு? 2 இடம் வாங்கியிருக்க. அதுக்கப்புறம் நான் அனுப்பின பணம்லாம் என்ன பண்ண?
அதெல்லாம் இருக்குங்க. காலையில பேங்க் போலாம் வாங்க.
வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு 1 லட்சம் ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கா. அந்த பணம் எங்க?
இப்ப எதுக்கு வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நம்ம குடும்பம் நடத்துறோமா இல்ல கம்பெனி நடத்துறோமா?
நீ தாண்டி பணம் பணம் அலைஞ்சு குடும்பத்தை வியாபாரமாக்கி வச்சிருக்க. அன்பு பாசத்தை கூட மாசம் 10,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்கேடி. நீ எல்லாம் மனுஷ சன்மமா? ச்சே! எத்தனை தடவை கேட்டாலும் நீ உண்மையை சொல்ல மாட்டில?
எந்த உண்மையை நான் மறைக்கிறேன்?
நீ கல்யாணம் பண்ணிட்டு புருஷ வீட்டுல தானே இருக்கணும். என்னடி பாக்குற? வாயை திறந்து சொல்லு, புருஷ வீட்டுல தானே இருக்கணும்.
ஆமா,
மாமியார் இருக்காங்கன்னா அவங்கள அம்மாவா மதிச்சு அவங்கள நீ போய் பாத்துருக்கணுமா இல்லையா?
ஏன் அம்மா பாத்துக்கணும்னு வந்துட்டேன்.
உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு தான் அவங்க மருமக பத்மினி இருக்காங்களே, நீ உன் மாமியாரை பாத்துக்க வேண்டியதானடி?
ஜாதகப்படி தோஷம் இருக்கு. மாமியார் கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு போதும் இருக்கக்கூடாதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு.
ஜோசிய சொல்லாத, நான் சொல்லட்டுமா? இனிமே உனக்கு எனக்கும் ஒட்டு இல்ல, உறவும் இல்ல.
ஜோசிய சொல்லாத, நான் சொல்லட்டுமா? இனிமே உனக்கு எனக்கும் ஒட்டு இல்ல, உறவும் இல்ல.
சரி, காலையில பேசுவோம்.
காலையில பேசணும்னா என்ன ரெண்டு பேரும் பிரியறத பத்தியா?
என்ன வேணாலும் பேசுவோம். இப்ப என்ன தூங்க விடுங்க.
ஏய், எனக்கு உடம்பு பத்திக்கிட்டு எரியுது. நீ என்னன்னா என்ன பெத்த அம்மாவை ஆசிரமத்துல விட்டுட்டு நீ நிம்மதியா தூங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
இங்க பாருங்க, சும்மா சும்மா அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. அவங்க நல்லா இருக்கணும் தான் நான் செஞ்சேன்.
எங்க அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல விட்டது இல்லாம திமிரா பேசுறியா? நீ செஞ்சது நல்ல காரியம் மாடி. யார் வேணாலும் கேட்டுப்பாரு. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கொலை பண்ண கூட ஆத்திரம் குறையாதடி.
வம்பா பேசி என்ன அடிக்கிறாரு. இதை கேட்க யாருமே இல்லையா? ஊர் உலகத்துல செய்யாததே என்ன செஞ்சுட்டேன்.
ஏய், என்ன நியாயம் கேக்குறியா? கேளு.
டைவர்ஸ் பண்ணலான்னு சொல்றாரு. அவருக்கு என்ன பிடிக்குதா இல்லையான்னு கேட்டு சொல்லுங்க.
நீ பண்ண காரியத்தை எந்த புருஷனும் ஏத்துக்க மாட்டான். நானும் உன்னை மாமியார் வீட்டுக்கு போன்னு பல தடவை சொல்லிட்டேன். எதுக்கு எடுத்தாலும் மான ரோஷத்தோட பேசுற நீ, நான் எவ்வளோ திட்டியும் நீ போகாம இருந்ததுக்கு இப்பதான் உண்மை தெரியுது.
இவ தானே எங்க அம்மாவை ஆசிரமத்துல கொண்டு சேர்த்தா, இவளே போய் கூட்டி வரட்டும்.
நாளைக்கு போய் அம்மாவை கூட்டிட்டு வர்றதா முடிவு பண்ணிருக்கோம் தம்பி.
ஏன் நீங்க ஏன் போகணும்? பாவம் செஞ்சவ பரிகாரம் தேடட்டும், உப்ப தின்னவ தண்ணி குடிக்கட்டும்.
குடும்பத்தோட போய் பேசினா அவங்க மனசு மாறினாலும் மாறுவாங்க.
எங்க அம்மா எந்த அளவுக்கு வைராக்கியமானவங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு எடுத்தாலும் வைராக்கியத்தோட பேசுறதுனாலதான் எனக்கு உங்க அம்மாவுக்கு அடிக்கடி சண்டை வருது.
ஏய், என்னடி பேசிட்டே இருக்க?
ஐயோ மாப்பிள,
மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையா இருங்க. தப்பு பண்ணா கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. அது எங்களுக்கு முன்னாடி செய்யாதீங்க.
அவ செஞ்ச தப்புக்கு நீங்க அவளை கொலை பண்ணா கூட நாங்க கேட்க மாட்டோம் தம்பி.
ஏய் வாடி போலாம். இந்த வீட்டுல வச்சு உன்னை அடிக்கலானா உரிமை இல்லைன்னு உங்க அண்ணன் சொல்றாரு. என் வீட்டுல வச்சு உன்னை அடிக்கலானா அது இப்ப என் வீடு இல்ல. இதுக்கெல்லாம் காரணமே நீதாண்டி.
தெரியாம பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க.
தெரிஞ்சே பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டுன்னு சொல்றியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
பாண்டியா, மாப்பிள்ளைய போய் சமாதானப்படுத்தப்பா.
அம்மா, அடி வாங்காத மாடு வலிக்கு வராதுன்னு கேள்விப்பட்டிருக்கியா நீ?
ஒரே விஷயத்த சொல்லி எத்தனை தடவை படிப்பாரு.
வாங்கட்டும்.
என்னங்க, கை நீட்டி அடிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குங்க.
அவங்க அம்மா மேல மாப்பிள்ளை எந்த அளவுக்கு பாசத்தை வச்சிருக்கான்னு நீங்க புரிஞ்சுக்குங்க.
ஐயோ விடுங்க.
நீ வீட்டுக்குள்ள வரவே கூடாது. மீறி வந்த நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிடுவேன்.
மாப்பிள்ள, இந்திரா வெளியே நிக்கிறாளே.
உள்ள வரக்கூடாதுன்னு நான் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லம்மா, மாப்பிள்ளை ஸ்கூல் டீச்சர் மாதிரி இந்திரா வெளியில நிக்க வச்சிருக்காரு.
இது என்ன ரொம்ப ஓவரா இருக்கு. நான் போய் இந்திராவை கூட்டிட்டு வரேன்.
பத்மினி,
வேண்டாமா, அவங்க விஷயத்துல நாம தலையிட வேண்டாம்.
பிரச்சனை தீரணும்னா தலையிட்டு தான் ஆகணும் அத்தை. இந்திரா, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க?
நான் உள்ள வந்தா அவர் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இத்தனை நாளா இது உன் வீடுன்னு ஆணவமா பேசிட்டு இருந்த, இப்ப எங்க போச்சு அந்த ஆணவம்? எல்லா மனுஷனுக்கும் கர்வம் வரும், ஆனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போதுதான் அவமானப்பட வேண்டியது வரும். சரி உள்ள வா.
இல்ல, நான் வரல.
வா இந்திரா, நீ இன்னும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. அதை உன் நாத்தனாரா நான் தான் தீர்த்து வைக்க வேண்டியது இருக்கு.
நான் இப்போதைக்கு இவரை சமாளிச்சா போதும்.
சரி வா, உள்ள போலாம்.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும்.
கிஷோரை பத்தியா?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும்.
கிஷோரை பத்தியா? எனக்கு எல்லாமே தெரியும். எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா யார்கிட்டயும் நீயா வாயை விடாத. நம்ம இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். நீ உள்ள வா முதல்ல.
ஹலோ, அட்வொகேட்டா?
ஆமாம், சொல்லுங்கள் மேடம்.
மஞ்சு பேசுறேன். என்ன ஃபோன் அட்டென்ட் பண்ண மாட்டேன்றீங்க?
இல்லை மேடம், கொஞ்சம் பிஸி. அங்கே தான் மேடம் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம், வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, இதோ வந்துடுறேன் மேடம்.
ஓகே.
என்ன ஆண்டி, பிரபு சாரை ஜாமீன்ல எடுக்க போறீங்களா? அட்வொகேட்டை வர சொல்லிருக்கீங்க.
நம்ம மேல 1-2 கேஸா இருக்கு. இப்ப அட்வொகேட்ட வர சொன்னது வேற விஷயத்துக்கு.
ஆண்டி, பிரபு சாரை எப்ப ஜாமீன்ல எடுக்க போறீங்க? அவர் இல்லாம ஆபீஸ்ல எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது.
வெளியே அவன் உயிருக்கு ஆபத்து இருக்கான், அதனால இப்போதைக்கு ஜாமீன்ல எடுக்க வேணான்னு பிரபுவே சொல்லிட்டான்.
வெளியில அவர் உயிருக்கு ஆபத்துனா யாரால வரும்?
பிரியா, இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நீ என்ன பண்ண போற? PhD பட்டம் வாங்க போறியா? ஒரு விஷயத்த சொன்னா அதை கேட்டுக்கணும், உபயோகம் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்க கூடாது.
ஆண்டி, நான் மாதவி மாதிரி இந்திரா மாதிரி விஸ்வாசம் இல்லாம நடிக்க மாட்டேன். எனக்கு நடிக்கவும் தெரியாது.
சரி, மேட்ரு சொல்லு. உன் ஃபீலிங்க்கு என்ன காரணம்?
பிரபு சார் என்னோட முதலாளி. அவருக்கு ஒரு பிரச்சனைனா அது என்னையும் பாதிக்கும்.
அவன் செத்தா நீ செத்து போன மாதிரியா?
என் ஃபேமிலிக்கு மாசம் மாசம் பணம் அனுப்பி அவங்க இப்ப நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் பிரபு சார் கொடுக்கிற சம்பளம். அது நின்னு போச்சுன்னா என் குடும்பத்தோட மூச்சு நின்னு போன மாதிரி தானே?
எனக்கு மட்டும் என் புள்ள ஜெயிலே இருக்கணும்னு ஆசையா? அவனுக்கு நிறைய பிரச்சனைங்க இருக்கு.
ஆண்டி, நாளைக்கு போய் ஜெயில இருக்கிற பிரபு சாரை பார்த்துட்டு வந்துடலாமா?
என்ன வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். நான் போக போறதில்ல, யாரையும் பார்க்க வர வேணாம்னு சொல்லியிருக்கான்.
சாரி ஆண்டி, பிரபு சார் ஜெயில இருக்கிறதுனால என்னால இந்த வீட்டுல நிம்மதியா தூங்க முடியல.
தொடர்ந்து இந்த வீட்டுல தூங்க போறோமா இல்லையான்னு அட்வொகேட் வந்தாதான் தெரியும்.
Morning madam.
வாங்க, சொல்லுங்க.
மேடம், இந்த வீட்டு மேலே நடக்கிற கேஸுக்கு நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட்.
ஓ, இத்தனை வருஷமா நடந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வருதா? தீர்ப்பு எப்படி சார் இருக்கும்?
நீங்கள் கொடுத்த எவிடன்ஸை வச்சு ஸ்ட்ராங்காக ஆர்கியூ பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு மேடம்.
ஓப்பனா பேசுங்க சார், யாரையும் கவனிக்கணும்னா கூட கவனிச்சிடுவோம்.
மேடம், குறுக்கு வழியில் காரியத்தை சாதிக்கிறதுக்கு இது ஒன்றும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இல்லை, கோர்ட். எதுவுமே சட்டப்படி தான் நடக்கும்.
எனக்கு சாதகமா வந்தாலும் சந்தோஷம், வரலனாலும் சந்தோஷம்.
ஏன் மேடம்?
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் உரிமையாளர். எனக்கு எதிராக கேஸ் போட்ட கற்பகம் ஒரு பேராசக்காரி.
கற்பகம்னா பத்மினியோட அம்மாவா? அவங்க எதுக்கு உங்க வீட்டு மேல கேஸ் போடுறாங்க?
வீட்டுக்கு சொந்தக்காரி வீட்டை மீட்க கேஸ் போடாம வேற என்ன பண்ணுவா?
இதுவும் பவித்ரா தூண்டி விட்டு தான் கற்பகம் செஞ்சிருக்காங்களா?
யார் தூண்டி விட்டா என்ன?
இது எப்பவும் என் வீடு, என் வீடு எனக்கு தான் சொந்தம். அட்வொகேட் சார், இதான் தீர்ப்பு.
மேடம், நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஜட்ஜ்மெண்ட் காப்பியை நீங்க எப்ப வேணா வாங்கிட்டு வாங்க. ஆனா என்னோட கோர்ட்ல நான் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டேன்.
ஓகே மேடம், நான் கிளம்புறேன்.
நல்லதே நடக்கும், போயிட்டு வாங்க.
Okay madam.
இந்த வீட்டு மேல கேஸ் நடக்கிற விஷயமே எனக்கு தெரியாதே.
கேஸ் விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு தேதிய சொல்லாம தள்ளி வச்சுட்டாங்க.
உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த கற்பகம் இந்த வீட்டு மேல எப்படி கேஸ் போட்டாங்க?
நான் சம்மந்தப்படுத்திக்கிட்டேன்.
எப்படி ஆண்டி?
சில அந்தரங்க ரகசியங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது. பிரியா, இதுக்கு மேல கேள்வி கேட்கறத நீ நிறுத்திக்கோ.
சரி ஆண்டி.
நாளைக்கு தீர்ப்பு எப்படி வந்தாலும் அது இந்த மஞ்சுவை கட்டுப்படுத்தாது. கற்பகமும் சரி, அவளோட சொந்தங்களும் சரி, இந்த பங்களா வாசல்ல கால் வைக்கவே முடியாது.
Hi.
Excuse me sir.